ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். நானுமே நல்லா இருக்கேன். இந்த vlog எடுத்து வச்சு ரொம்ப நாள் ஆகுது, நான் கவனிக்கவே இல்லை. இப்போ வந்து நான் ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ஃபுல்லாக எந்த vlogுமே எடுக்கலை, லாங் வீடியோஸு. சரி, இப்போ இந்த வீடியோவிலே நம்ம அதை யூஸ் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி இந்த வீடியோ எடுத்து இப்போ அதில் வாய்ஸ் மட்டும் கொடுக்குறேன். இந்த vlog வந்து அதாவது இப்போ இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்புகளை பற்றி இதில் எனக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு விஷயத்த நான் இதில் சொல்லியிருக்கேன். இந்த vlog கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு ஒன்று ரெண்டு விஷயங்களை சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்களுக்கு ரொம்ப thanks. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்குமே ரொம்ப thanks. என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோ பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்போவுமே நம்ம காலையில் எழுந்திரிச்சாதான் நமக்கு வீட்டு வேலையும் ஆன மாதிரி இருக்கும், வீடும் வந்து மங்களகரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேன் என்னோடய வீடியோஸில். கொஞ்ச நாளாகவே எனக்கு இந்த அதாவது டைம் கீப்பப் வந்து இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இனிமேலாவது கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி செய்யணும்னு நினைக்கிறேன். கடவுள் எனக்கு அது துணை இருப்பாரான்னு தெரியல, பார்ப்போம், இருக்கணும்னு நினைக்கிறேன். காலையிலே எழுந்திரிச்சு செவ்வாய் வெள்ளிக்கிழமையா செய்யலான்ட்டு தான் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில மட்டுமாவது சீக்கிரம் எழுந்திரிச்சு செஞ்சிடுறேன். ஏன்னா இப்போல்லாம் வந்து ஹஸ்பண்டு வேலைக்கு போகிற டைமு, பாப்பா காலேஜ், அந்த மாதிரி டைம் வந்து கொஞ்சம் செட் ஆகாமல் ஆயிடுச்சு. அதனால் பிரம்ம முகூர்த்த விளக்கும் ஏற்றுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்கள போக விட்டு நான் வீடு சுத்தம் பண்ணுறதோ விளக்கு ஏற்றுறதோ செய்ய முடியாது என்னால். அவங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடித்தாதான் நமக்கு கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அதை செய்ய முடியாமல் கொஞ்சம் தள்ளிக்கிட்டே வருது. இது வந்து ஒரு செவ்வாய்க்கிழமையில் எடுத்த வீடியோன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் கோலம் போடுறத வச்சு சொல்கிறேன், ஸ்டார் கோலம் போட்டுட்ருக்கேன் இல்லைங்களா, அதனால தான் சொல்கிறேன். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே இது தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கார்த்திகை மாதத்தோட சிறப்புகளை பற்றி பார்க்கலாமா?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இதில் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா பாருங்கள். உங்களுக்குமே ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருந்தாலுமே எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதத்தில் வந்து ரொம் ரொம்ப விசேஷம்னா வந்து இப்போது நமக்கு வந்து மழை, பனி, வெயில் இது மூன்றுமே வந்து மிக்ஸ் ஆன மாதமாக இருக்கும். அப்பப்போ மழை பெய்யும், வெயில் அடிக்கும், குளிர் குளிர் இருக்கும், அந்த மாதிரி மாறி மாறி இருக்கும். இந்த மாதத்தில் வந்து நமக்கு ஈவினிங் வந்து சீக்கிரமாகவே வந்துடுற மாதிரி இருக்கும். அதாவது ஆறு மணிக்கு மேலே தான் வந்து இருட்டும். ஆனால் இப்போல்லாம் வந்து இந்த மாதத்தில் வந்து இந்த மாதமும் மார்கழி மாதமும் சீக்கிரமே ஒரு அஞ்சு மணிக்கெலாம் சீக்கிரம் அஞ்சு அஞ்சரைக்கெலாம் இருட்டிடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதத்தில் வந்து நம்ம தீபத்தின் வழியாக தான் வந்து நம்ம இறை வழிபாடு செய்வோம். ஃபுல்லாக எல்லாருமே வந்து வீட்டில் விளக்கேற்றி சுவாமி கும்பிடுவாங்க. இந்த மாதம் வந்து எந்தெந்த சுவாமிக்கு உகந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? உங்களுக்குமே தெரிஞ்சால் சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நான் இந்த மாதம் வந்து கார்த்திகை மாதம் ஃபஸ்ட்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க ஐயப்பன் மாலையை. ஐயப்பனுக்கு உகந்த மாதம். அடுத்தது சிவன் அவருக்கு உகந்த மாதம். அதுக்கப்புறம் முருகருக்குமே இந்த மாதம் உகந்த மாதம். இந்த மாதத்துல வந்து கார்த்திகை தீபம் வருது, மூன்றாம் தேதி வருதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதத்தில் வந்து வாசலில் நம்ம ரெண்டு விளக்கு ஏற்றி வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தீபத்தின் வழியாக தான் நம்ம வந்து இறைவனை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வாசலில் நிலைவாசலில் ரெண்டு விளக்கு வச்சு நம்ம வழிபடுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. வீடுமே பார்க்குறதுக்கு மங்களகரமாக இருக்கும். காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்றி நம்ம சுவாமி கும்பிட்றது ரொம்ப நல்லது. எப்போவுமே நான் காலையில் தீபம்லாம் ஏற்றிடுவேன். சொன்னேன் இல்லைங்களா, நான் கொஞ்ச நாளாக இப்போ அந்த மாதிரி செய்யறது கிடையாது. கொஞ்சம் எல்லாம் அனுப்பிட்ட பசங்களாம் அனுப்பிட்ட பிறகு தான் விளக்கு ஏற்றுற மாதிரி இருக்குது. அந்த செவ்வாய் வெள்ளியில் மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் செஞ்சிடலான்ட்டு அதை மட்டும் சிக்ஸ் டு செவனுக்குள்ளே முடிச்சிடுறேன். இந்த மாதத்தில் வந்து எல்லார் வீட்லேயுமே மார்னிங் ஆனால் ஒரே வைப்பாக இருக்கும். எனக்குமே இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறதால எங்கள் ஹஸ்பண்டும் வந்து போட்டிருந்தாரு, ஒன் இயர் போட்டார். அதாவது நான் கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் போடலை. ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தது. சைனஸ் ப்ராப்ளத்தால் சுத்தமாக எதுவுமே செய்ய முடியாமல் இருந்தது. அதனால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுற சொல்லிட்டோம். அதோட கண்டினியூவாக போடாமல் விட்டுட்டார். அதுக்கப்புறம் போட வரல அவருக்கு.
எனக்குமே அந்த வைப்பு ரொம்ப பிடிக்கும். அந்த காலையில் ஆனால் ஐயப்பன் பாட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வீடே வந்து ஒரு வைபாக இருக்கும் ஐயப்பன் சுவாமி கும்பிடும் போது. உங்களுக்கெலாம் யாரெல்லாம் இந்த வைப் பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து முருகருக்குமே வந்து இந்த மாதம் மாலை போடுவாங்க. இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ணி தை மாதம் வரைக்கும் மாலை போடுவோம் போட்டிருப்பாங்க. நடைப்பயணம் போகிறவங்களும் இருக்காங்க, அதில் பழனிக்கு போவாங்க. அது மாதிரியே வந்து நம்ம தீப திருநாள் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சி அண்ணாமலையாருக்கு. சிவபெருமானும் நம்ம தீபத்தின் வழியில் தான் பார்ப்போம்னு சொல்லுவாங்க. அதுக்குமே சிக சிறந்தது அந்த நாள், அதாவது கார்த்திகை மாதம். மார்னிங் எழுந்து நம்ம இந்த பூஜை ஒர்க்கு வீட்டு வேலையெல்லாம் முடித்தாலும் நமக்கு நிறைய டைம் இருக்கிற மாதிரி, நிறைய டைம் சேவ் ஆகிற மாதிரி நமக்கு தெரியும். யாரெல்லாம் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துருந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இப்போ எனக்கு கொஞ்ச நாளாக என்னன்னே தெரியல, செய்ய முடியாமல் இருக்குது. நானும் எவ்வளோ முயற்சி பண்ணி செய்யணும்னு யோசிக்கிறேன், முடியல. எப்படியும் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன், முடியணும்னு கண்டிப்பாக முடிக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்ருக்கேன். ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன் சீக்கிரத்தில். அட்லீஸ்ட் காலையில் எழுந்திரிக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கிறவங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலையாவது சீக்கிரம் எழுந்திரிச்சி இந்த மாதிரி சுவாமி கும்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவோம் சொல்லுவாங்க. நாங்கள் வெளியே போயிருந்தோன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த வீடியோஸ் இன்னும் எடிட் பண்ணாமல் வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் ப்ராசஸ் இருக்குது. அது முடிச்சிட்ட பிறகு அதை லாங் வீடியோவாக உங்களுக்கு நான் போடுறேன். என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ வந்து நான் சிறுவாபுரிக்கு போனப்போ எடுத்த வீடியோன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு கிச்சனில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமைச்சி வச்சுட்டு நானுமே ஒரு டீ பொறுமையாக குடிச்சிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டேன். அன்னைக்கு வந்து செம்ம மழைன்னு நினைக்கிறேன். நான் ஃபுல்லாக வீடியோஸ் போட்டிருந்துருக்கேன், அதாவது ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோஸை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இனிமேல் வர வீடியோஸில் நம்ம சந்திப்போம், அடுத்தடுத்த வீடியோஸில் சந்திப்போம். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.